வணக்கம். இன்னைக்கு பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த என் ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் மற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் எனது உள்ளங்கனிந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிடர் குரு எனது தந்தையுமாகிய ஏ.கே. பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கும் எனது இதை சமர்ப்பணம் செய்வேன். பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரணி நட்சத்திரம் வந்து நட்சத்திரங்களில் ரெண்டாவது நட்சத்திரம். இது சுக்கிரனோட நட்சத்திரம். இது பார்த்தீங்கன்னா இதனோட அதிதேவதை வந்து யமதர்மன். ஸோ இந்த நட்சத்திர வரிசை வந்து பார்த்துட்டு இருக்கையில் நம்ம எப்படி எந்த வரிசையில் வந்து இந்த நட்சத்திர வரிசை வந்து என்ன சார் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் நட்சத்திரோட வரிசையாக போடாமல் மாற்றி மாற்றி போடுறீங்க அப்படின்னு சில நபர்கள் கேட்டாங்க. அது மாற்றி மாற்றி போடல. கேதுவோட நட்சத்திரம் தான் முதல் வரிசையில் வரக்கூடியதுனால நான் கிரகங்களை எடுத்துக்கிட்டு அந்த வரிசையில் போட்டுட்டு இருக்கேன். அப்போ வந்து கேது தான் முதன்மையான நட்சத்திரம் அமைப்பில் வரக்கூடியது கேது பகவான். அதற்கு உரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி, மகம், மூலம் போட்டாச்சு. இன்றைக்கி அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமாக வரும், ரெண்டாவது கிரகமாக இருக்கும். அந்த வரிசையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து பரணி நட்சத்திரம் பற்றி போடுறோம். இந்த பரணி நட்சத்திரங்கிறது பரணியில் பிறந்தால் தரணி கட்டு ஆழ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி உண்டு. இது வந்து இந்த 27வது நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அடுப்பு போன்ற அமைப்பு இருக்கும். இந்த பரணி நட்சத்திரத்தில் வந்து அடுப்பு கட்டுறது, அடுப்பு தீ முட்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த பரணியில் பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஞானம் இருக்கும். தமிழ் அறிவு, தமிழ் அதாவது தாய்மொழியில் எந்த மொழியாக இருந்தாலும் சரி அதில் தாய்மொழியில் அவங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும், அறிவு இருக்கும். தாயாரிடம் நல்ல மீதியான அன்பு உண்டு. தான தர்மங்கள் நல்லா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பெற்றோர்களை மதித்து நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பெற்றோர்களுக்கு வயதானாலும் அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிற அக்கறை இருக்குமானா கண்டிப்பாக இந்த பரணி நட்சத்திரங்களுக்கு உண்டு. சேமிக்கும் பழக்க வழக்கம் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லா சேமிக்கக்கூடிய பழக்க வழக்கம் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்கள்ட்ட வந்து சாப்பாட்டுக்கே பஞ்சம் இருக்காது. அரிசி எப்போதுமே இந்த கையில் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இவங்க தான். இது வந்து சுபகாரியத்துக்கு ஏற்ற நட்சத்திரம் இல்லை, ஆனால் சுப முகூர்த்தத்துக்கு ஏற்ற நட்சத்திரம் இல்லை. இருப்பினும் இந்த நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி முகூர்த்தம் நடத்தலாம். அடுப்பு கட்டுறது, அடுப்பு பற்ற வைக்கிற நாள்கள், பால் காய்ச்சல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நல்ல அருமையான நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் வந்து சஷ்டி திதியில பிறந்தால் குடும்பத்தில் ஒரு கஷ்டத்தை சந்திப்பார்கள். இது வந்து அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. செல்வம் செல்வாக்கெல்லாம் இருக்கும். ஆரம்ப கட்டத்திலேயே உங்களுக்கு சுக்கிர திசையாக வந்துறதுனால பார்த்தீங்கன்னா கல்வியில் கொஞ்சம் நாட்டம் இருக்காது. கொஞ்சம் கல்வியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அவங்களை படிக்க வைக்கணும். அந்த சூழ்நிலையை உருவாக்கணும் நம்ம. அது மாதிரி 9ஆம் அதிபதி போய் பரணி நட்சத்திரம் நின்னா தந்தைக்கு 2 திருமணம் உண்டு, இல்லைன்னா தந்தைக்கு மறைமுக தொடர்புகள் இருக்கும். இது சந்திரனின் கர்ம பெற்ற நட்சத்திரம். இந்த கர்ம பெற்ற நட்சத்திரம்னால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த கர்மாவை நீக்கணும் அப்படிங்கும்போது என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீர்மோர் தானங்கள், உணவு தானங்கள் கொடுத்ததுனால இவங்க அதிலிருந்து விலகி கொள்ளக்கூடியதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த இவங்களோட வயது பார்த்தீங்கன்னா சிறு வயதுல இவங்களுக்கு திருமணம் நடக்குது அப்படின்னா அவங்க பரணி நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. 23 வயசுல கல்யாணம் நடந்துடும், பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. அப்போ இது அதிகபட்சம் தாண்டா 33 வயசுக்கு மேலே தாண்டாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 23 to 33 திருமணம் முடிவதற்கான வாய்ப்பு ஒன்று. என்ன சொல்ல போனால் 23லேருந்து 25, 27 இந்த வயதுக்குள்ளே திருமணம் முடிஞ்சிடும். குறைந்த வயதில் திருமணம் நடக்குது அப்படின்னா பரணி நட்சத்திரம் ஒரு கிரகம் நிற்கும். களத்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் இருந்தாலும் சரி, நட்சத்திரம் நாயகன் சொல்லக்கூடிய சந்திரன் இருந்தாலும் சரி. அது மாதிரி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 33 வயதுகளில் சில பிரச்சனைகள் உண்டாகும். அந்த வயது காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்களை பொறுத்த வரைக்கும். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா யானை சம்மந்தப்பட்ட யானை, அதாவது யானையோட புகைப்படம், யானை சம்மந்தப்பட்ட படங்களை இவங்க வீட்டில் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா சமையல் அறையில தான் போய் எடுப்பாங்க. சமையல் அறையில் நின்று முடிவு எடுத்தாங்கன்னா தெளிவாக இருக்கும், சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இவங்க பார்த்தீங்கன்னா அலமாரி பக்கத்தில் தான் நின்று முடிவு எடுக்கக்கூடியது. மீசை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆணாக இருந்தால் வசீகரமாக உள்ளவங்க மீசை வச்சுக்குவாங்க. இல்லை பெண்களாக இருந்தால் ஆண்கள் இருக்கக்கூடிய மீசையை பார்த்து மயங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கும். இவங்களை மனசில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதிப்புகள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் அதெல்லாம் வந்து வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டாங்க. கெட்டிக்காரத்தனமாக பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். சில சமயம் தான் பேச்சை தானே மாட்டிக்கொள்வார்கள். இவங்க பேசுகிற பேச்சனால இவங்களே சில இடையூறுகளால மாட்டிக்கொள்வாங்க. இந்த பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் என்ன நல்லா இருக்கும் அப்படின்னா கேட்ரிங் சர்வீஸ். கேட்ரிங் சர்வீஸ்னா ஹோட்டல் கடை வைக்கிறது கிடையாது. கேட்ரிங் சர்வீஸ் அப்படிங்கும்போது ஆர்டர் எடுத்து அந்த வேலை செஞ்சு கொடுக்குறது நல்லா இருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லா இருக்கும். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட நல்ல வேலைகள் நல்லா இருக்கும். ஏரோநாட்டிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லா இருக்கும். மாந்திரிகம் தகடு சம்மந்தப்பட்ட எழுதுறதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். கேஸ் ஸ்கேன் பண்ணுறது, அதாவது எக்ஸ்ரே ஸ்கேனிங்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அது சார்ந்த துறைகள்லாம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது சார்ந்த துறைகளில் வந்து வேலை செய்வாங்க. அது இல்லாமல் மெடிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சார்ந்த துறைகளில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரிசி கடை, உணவு தானிய கடங்கள் வைக்கிறது, கடை வச்சிருக்காங்களாம் இவங்க தான். இவங்களோட இந்த சுக்கிரனோட அமைப்பு பெற்றவங்க தான் இருப்பாங்க. இதெல்லாம் நல்லா உங்களுக்கு வரக்கூடிய தொழில் அமைப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடியது. அப்போ நோய் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிபி, சைனஸ் பிரச்சனை, டிபி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். சைனஸ் இருக்கும், ஆஸ்மா பிரச்சனை இருக்கும், வீசிங் பிரச்சனை இருக்கும், கிட்னி பிரச்சனை இருக்கும், பால்வினை நோய்கள்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்னு சொல்லக்கூடியது. இவங்களுக்கு வந்து வழிபாடு கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? வழிபாடு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் போகர் சித்திரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. திருவிலங்காடு காளிய தெய்வியை வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. மலை மேல் உள்ள பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது சிறப்பு, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வழிபாடு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பு. யம தர்மனை வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு தான் உங்களுக்கு. மனநிலை இல்லை அப்படின்னா சார் நம்ம கோயிலுக்கே போக மாட்டோம், நம்ம வந்து வாழ்வியல் ரீதியாக எனக்கு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனநிலை பாதித்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வந்து உணவு தானம், உடை தானம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அன்னதானங்களில் பார்த்தீங்கன்னா பால், தயிர், இனிப்பு வகைகள், சர்க்கரை வகைகள் இதெல்லாமே கொடுக்கறது நல்லாயிருக்கும். தானம் தர்மம் செய்வது சிறப்பாக இருக்கும். புட்டு செஞ்சு கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கரும்பு, கரும்பு ஜூஸ், கரும்பு சர்க்கரை இந்த மாதிரி உணவு தானங்கள் கொடுக்குறது எல்லாமே ரொம்ப சிறப்பு. வெள்ளை நிற இனிப்பு கொடுக்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பால் சம்மந்தப்பட்ட இனிப்புகளாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றத்தை செய்வதற்கும் முன்னேற்றம் தருவதற்கும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், வாழ்க வளம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.